கல்யாணம் ஆகி பத்து நாள் பகல்கம்ல ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி வெறும் பத்தே நாள்ல பத்தே நாள்ல புருஷனை கண்ணுக்கு முன்னாடி பறி கொடுத்து இருந்துச்சு இல்லையா? அந்த பொண்ணை பார்த்தும் ஊரே அழுதுச்சு. இப்ப மேகாலயால அதே மாதிரி கல்யாணம் ஆகி வெறும் பத்தே நாள்ல கட்டுன புருஷனை பலி கொடுத்துருச்சு பலி கொடுத்துருச்சு. அந்த பொண்ணை பார்த்தும் ஊரே அழுகுது. எனக்கு உண்மையிலே அந்த லாஜிக் தான் சார் புரிய மாட்டேங்குது. இந்த ரெண்டுக்கும் எப்படி பண்றாங்கன்னா பொண்ணையே விக்டிமா ஆக்குறாங்க. அந்த பொண்ணு பாவம் என்ன பண்ணுச்சு? பகல்கம்ல நடந்த அந்த தாக்குதல் அந்த பொண்ணுக்கு இந்தியா முழுக்க பரிதாபப்பட்டுச்சு. ஆனா இந்த பொண்ணுக்கு எப்படி சப்போர்ட்டுக்கு தூக்கிட்டு வர்றாங்கன்னு தெரியல சார். பாவம் அந்த பொண்ணு என்ன பண்ணும்? பிடிக்காத பையனை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க, வாயில்லா பூச்சி, கொலை பண்ற அளவுக்கு போயிருக்கு சார். பையனோ பொண்ணோ பிடிக்கலையா, பிடிக்கலன்னு சொல்லிடுங்க. இது வெறும் இந்த பொண்ணோட விஷயம் மட்டும் இல்லை, பல பொண்ணுங்களோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இப்ப இந்த பொண்ணு வந்து நிக்குது. நிறைய நடக்குது. இப்போ ஒரு இன்னோசன்ட் பொண்ணை ஒருத்தர் கெடுத்துடுறான்னு வச்சுக்கோங்க. ஒரு அப்பாவி பொண்ணை கெடுத்துடுறான்னா அவன் குற்றவாளி. ஒரு அப்பாவி பையனை ஒரு பொண்ணு கொன்னுட்டா அப்பையும் அவன் தான் குற்றவாளியா? பொண்ணு குற்றவாளி இல்லையா? அப்பா அம்மா மேல பழிய தூக்கி போடுறாங்க சார். அவங்க அப்பா அம்மா என்ன கா விலை கொடுத்து ஏதாவது காசை வாங்கிட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் என்ன, காசை கொடுத்து தானே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. டௌரி அது இதுன்னு எவ்வளவு பண்றாங்க யோசிச்சு பாருங்களேன். அசால்ட்டா வெறும் பத்தே நாள்ல சார். அந்த பையன் கல்யாணத்துல எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கு, எவ்வளவு சந்தோஷமா அந்த கல்யாணத்துக்கு ரெடியா இருக்கு. அந்த பொ அந்த பையன் அந்த பொண்ணு அவனோட தங்கச்சி கூட பண்ண அந்த ரீல்ஸு எவ்வளவோ கனவு கண்டு வந்துச்சிருப்பாங்க. ஒருத்தனை லவ் பண்றீங்களா, தாராளமா அவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்க. கொலை பண்ற அளவுக்கு ஒரு ஆளுக்கு தைரியம் இருக்குன்றப்போ இதையெல்லாம் வீட்டுல வந்து பெத்தவங்களை எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு, அதாவது கொலை பண்றது ஈஸி, வீட்டுல பெத்தவங்களை எதிர்த்து பேசுறது கஷ்டம். அப்படியா சார்? அந்த பாயிண்ட்டுக்கு தான் சார் எல்லாரும் இப்போ மூவ் ஆகி நிற்கிறாங்க. ஏன் அந்த பொண்ணுக்கு பேக்கப் பண்றாங்கன்னு புரியவே மாட்டேங்குது. ஒரு பொண்ணுக்காக பேக், அதாவது உமன் எம்பவர்மெண்ட், உமன் சேஃப்டி, இதெல்லாம் பசங்களுக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாதா என்ன? இப்போ இதுக்கு எந்த விதத்துல இதை நியாயப்படுத்துவாங்க புரியல. அந்த பொண்ணு ஒத்துக்குச்சு, ஆமா என் காதலனோட நான் இருக்கிறதுக்காக நான் தான் செஞ்சேன், என்னை பிடிக்காம வீட்டுல கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்ககிட்ட சொல்லியிருக்கலாமே. அவன் என்ன ரேப்பா பண்ண சார்? கேட்பாங்களா மாட்டாங்களா? கல்யாணம் சார்.
பல பேர் பல கனவுகளை எப்படி இவ்வளோ குரூசமாக ஒரு விஷயத்த பண்ணிட்டு கூலாக இருந்திருக்காங்கன்னு தெரியலையே. பண்ணிட்டு வீட்டில் ஃபோன் பேசிட்டு சொல்லியிருக்காங்க சார். அதை வச்சு தான் அதுக்கப்புறம் என்கொயரிக்கே போடுறேன். நாலு பேர் எப்படி மாட்டினாங்கன்னா ப்ரொஃபஷனல் கில்லர்ஸ் கிடையாது. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதத்தில் வந்து ப்ரொஃபஷன். ஒருத்தன் அக்கௌண்டன்ட்டு, ஒருத்தன் மேனேஜ்மெண்ட், இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கொலை பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோ ப பசங்களோட பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கு இங்கே எவனுமே கிடையாது இல்லை சார். பெங்களூர்ல இப்போ ஒரு அந்த அம்மாவுக்கு முப்பத்தஞ்சு வயசு, இவனுக்கு இருபத்தி நாலு வயசு. அந்த அம்மா கூட அந்த அம்மாவை குத்தி கொன்னுட்டான். கேட்டா அவ என் கூட கள்ளக்காதல்ல உண்மையா இல்லை, கள்ளக்காதல்ல உண்மையா இல்லை. அவ புருஷ, அந்த முப்பத்தஞ்சு வயசு அம்மாவோட புருஷ அந்த பொண்ணோட தப்ப மன்னிச்சுட்டான் மன்னிச்சுட்டா அவன் ஓகேன்ட்டான். கூட என் கூட சேர்ந்து இனிமேலாவது நிம்மதிய குழந்தைகளுக்காக பசங்க எவ்வளவு தூரம் இருக்கான்னு பாருங்க. ஒரு சைடு ஆணாதிக்கன்றாங்க. இதையெல்லாம் என்னத்தை சொல்லுவீங்க? எங்க போறது? நீ என்ன வேணாலும் பண்ணு, தயவு செய்து. ஆனால் அந்த பொண்ணு சப்போர்ட் மட்டும் பண்ணிடாதீங்க. எவனும் பண்றாங்க சார். இதுவும் இது கிரிமினலை விட கிரிமினல்லாம் பரவாயில்ல. அவன் ஒன்றும் காசுக்கு கொலை பண்ணுவான், இல்லை அவன் தேவைக்கு கொலை பண்ணுவான். ஆனால் இது மூடிட்டு எங்கேயாவது ஓடி போயிருக்கலாமே. முடியலையா கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ண சொல்ல உங்க அப்பா அம்மாவை கொன்றுங்க. எவன் பத்த பிள்ளையை கொல்றதுக்கு உங்களுக்கு யாரா உரிமை கொடுத்தது? அது பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும். நிறைய நடக்குது. One side love love கூல்ட்ரிங்க்ஸில் விஷத்தை குடிச்சு கொடுத்து அதை சந்தோஷமா குடித்த கதையெல்லாம் கூட நம்ம கேள்விப்பட்டோம். ஒன் சைடில் லவ் பண்ணிட்டு அந்த பொண்ணு தன்னை லவ் பண்ணலைன்னு ட்ரெயினில் பிடிச்சி தள்ளி விட்டாங்க இல்லை, அதையும் நம்ம கேள்விப்பட்டோம். அப்போ எல்லாம் நமக்கு வந்து நியாயமாக தெரிகிறது. இப்போ மட்டும் ஏன் அது தெரிய மாட்டேங்குது? ஒரு பொண்ணுன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடணும்ல. முதல்ல அந்த மைண்ட் செட்டை மாற்றுக்க.